தமிழகத்தில் 40க்கு 40 வெற்றிக்கு மக்கள் புரட்சியும் திமுக தலைவரின் உழைப்பே காரணம் என்றும், டெல்லியில் நடைபெறும் இந்தியா கூட்டணி கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார், அங்கு ஆட்சி அமைப்பது குறித்து தேசிய தலைவர்கள் அறிவிப்பார்கள் என டி.ஆர். பாலு வெற்றி சான்றிதழை பெற்ற பின்னர் பேட்டியளித்தார். திருப்பெரும்புதூர் வாக்கு எண்ணிக்கை குரோம்பேட்டை MIT கல்லூரி வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் தபால் ஓட்டுகள் முதல் சுற்று முதல் 32வது சுற்று வரை தொடர்ச்சியாக திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலு முன்னிலை வகித்த நிலையில் வெற்றி பெற்றார். இதில் திமுகவை சேர்ந்த டி.ஆர். பாலு 7,58,611 வாக்குகளும், அதிமுகவை சேர்ந்த பிரேம்குமார் 2,71,582 வாக்குகளும், பாஜக கூட்டணி தமாக வேணுகோபால் 2,10,222 ஓட்டுகளும், நாம் தமிழர் கட்சி ரவிச்சந்திரன் 1,40,201 வாக்குகளும், நோட்டா 26,465 வாக்குகளும், திமுக டி.ஆர். பாலு 7,58,611 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக பிரேம்குமார் பெற்ற 2,71,552 வாக்குகளை காட்டிலும் கூடுதலாக 4,87,029 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் அவருக்கு தேர்தல் பார்வையாளர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் ஆகியோர் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ்களை வழங்கினர். அப்போது மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான தாமோ அன்பரசன், திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, சட்டமன்ற உறுப்பினர் SR Raja, E. Karunanidhi, mayor Vasanthakumari ஆகியோர் உடனிருந்தனர். இதனையடுத்து வெற்றி பெற்று வெளியே வந்த டி.ஆர். பாலுவிற்கு திமுகவினர் வாழ்த்துக்களை கூறினர். அப்போது ஆள் உயர மாலை அணிவிக்க முயன்றபோது ஆடம்பரம் தேவையில்லை என்றார். செய்தியாளர்களிடம் பேசிய டி.ஆர். பாலு, தமிழகத்தின் முழு வெற்றிக்கு மக்கள் புரட்சியும் திமுக தலைவரின் உழைப்பும் தான் காரணம் என்றும், ஆட்சி அமைக்க முடியுமா என்கின்ற கேள்விக்கு ஏன் அமைக்க முடியாது என கேட்ட அவர், நாளை திமுக தலைவர் முதலமைச்சர் டெல்லி செல்கிறார், அங்கு இந்திய கூட்டணி நிர்வாகிகள் முடிவு செய்து ஆட்சி அமைப்பது குறித்து தெரிவிப்பார்கள் என்றார். மேலும் தான் இதுவரை ஒரு முறை மேலவைக்கும் 7 முறை நாடாளுமன்றத்திற்கும் தேர்வாகியுள்ளேன், என் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு பணியாற்றுவேன் என்றார்.
உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா என்பது இன்றைக்கு முடிவுற்றிருக்கிறது. தேர்தல் முடிந்து மக்களுக்கான வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த முடிவுகள் வருவதற்கு முன்னால் உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு சுனாமியை உருவாக்கியிருக்கிறீர்கள்.
நாங்கள் உங்களை பற்றி குறை சொல்வதாக கருத வேண்டாம். எந்தெந்த அளவிற்கு பூதாகரமாக செய்திகளை போட்டீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் இதையெல்லாம் கடந்து மக்கள் புரட்சி என்பது உண்மையான வெளிச்சத்தை மக்களுக்கு அது காட்டியிருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய மிகச்சிறந்த உழைப்பால், கடின உழைப்பால், இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பால் இன்றைக்கு 40க்கும் 40 தமிழகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்த 40க்கும் 40 என்பது இந்திய திருநாட்டிலே எங்கேயுமே இல்லாத ஒரு புதுமை. அப்படிப்பட்ட புதுமை உருவாகி இருக்கின்ற அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு, மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த வெற்றியை தேடித்தந்த எங்களுடைய அன்புக்குரிய மாவட்ட கழக செயலாளர் தம்பி அன்பரசன் அவர்களுக்கும், சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அதே போல சேகர் பாபு போன்றவர்களுக்கும் இந்த ஒட்டுமொத்த தேர்தலை நடத்தி தந்து மிகச்சிறப்பாக நடத்தி தருவதற்கு அச்சாணியாக திகழ்ந்த என்னுடைய அன்பு நண்பர், என்னுடைய கல்லூரி நண்பர், நம்முடைய இயக்கத்தினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்களுக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட மிகச்சிறந்த நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு இதையெல்லாம் கடந்து ஆயிரக்கணக்கான கழக தோழர்கள், கூட்டணி கட்சியினுடைய, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் மிக மிக சிறப்பாக இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி என்பதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த 5 ஆண்டுகள் மட்டுமல்ல, தொடர்ந்து என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கழக தோழர்களுக்கும் கூட்டணி கழக தோழர்களுக்கும் இதை உருவாக்கி தந்த தம்பி அன்பரசன் போன்ற மிகச்சிறந்த தலைமைகளுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவிப்பதோடு என்றைக்கும் அவர்களுக்கு நன்றியோடு இருப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சார், தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக பாஜக மற்றும் அதிமுக எல்லாம் வாஷ் அவுட், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
வாஷ் அவுட் ஆயிருக்கு, அது எதிர்பார்த்தது தானே வாஷ் அவுட்.
அதான் அதை பற்றி மக்களோட
ஆனா வாஷ் அவுட் ஆகுறது மாதிரி நீங்க போடலையே உங்க பத்திரிகை. நீங்க கேட்கிற கேள்விதான் நல்லா இருக்குது.
40-40 ஜெயிச்சாலும் அதான்.
ஆனா
சார், இப்போ தேசிய அளவில் இப்போ இந்தியா கூட்டணிக்கு வந்து வியூகம் எப்படி அமைக்க போறீங்க? அதாவது குறிப்பாக வந்து ஆந்திரா
வியூகம் அமைப்பது என்பது நாளை மாலை நடைபெற இருக்கிறது. அந்த யூகம் என்னங்கிறது அதுக்கப்புறம் தேசிய தலைவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், முதல்வர் நாளை காலையில் வந்து பயணம்.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா சார்?
ஆமா, உண்மைதான். நாளைக்கு காலைல போறாரு. அங்கிருந்து நாளை மாலையில 6 மணிக்கு நிகழ்ச்சி. சாரி, தேசிய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவருடைய கூட்டம் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
இந்தியா கூட்டணி அப்ப ஆட்சி அமைக்குமா?
வாய்ப்பு இருக்கு, ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆட்சி அமைக்குமா இந்தியா கூட்டணி?
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆட்சி அமைக்க ஏன் வாய்ப்பில்லை என்பதை நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஆட்சி அமைக்க ஏன் வாய்ப்பில்லை, ஏன் வாய்ப்பில்லை என்பதை இந்த கேள்வியோடு நிறுத்திவிட மாட்டோம். நிச்சயமாக ஆட்சி அமைப்பதற்கு எல்லா திறமையும் தகுதியும் இருக்கிறது என்பது மட்டும் இப்போது சொல்லிக்கொள்ள வேண்டும்.
சார், இன்னும் இங்கே மிகப்பெரிய நாடாளுமன்றவாதி, குறிப்பாக மக்கள் வந்து அதிக அளவில் வாக்குல தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதை பற்றி எப்படி இருக்கு? குறிப்பாக எத்தனாவது முறையாக வந்து நீங்கள் அறிக்கை?
ஏழாவது முறையாக இன்றைக்கு 7 முறை பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு எட்டாவது முறை, இன்றைக்கு இது எட்டாவது முறை என்று கருதுகிறேன். அதற்கு முன்னாலே மாநிலங்களவைக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன் 86ல். அதுக்கப்புறம் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகச்சிறந்த பணியை, மக்களுக்காக ஆற்ற வேண்டிய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து ஆற்றுவேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.